வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, நாங்கள் இப்போது எங்கே போய் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் பூநகரி பள்ளிக்குடாவில் இருக்கிற 24 வீட்டு திட்டத்துக்கு தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். அங்கே ஒரு போட் ஒன்று இருக்குது, நீங்கள் பார்க்க தெரியும் உங்களுக்கு. அந்த போட்டில் சொல்லப்பட்டிருக்க விடயம் என்னென்று சொன்னால் அது நிலைத்த மீள்குடியேற்ற திட்டத்துக்கான உதவி திட்டம் என்று போட்டிருக்கிறாங்க. அடிப்படை சமூக பொருளாதார உட்கட்டமைப்பு நிர்மாணம் என்று போட்டு குரோஸ் பண்ணி நிர்மாணம் என்று போட்டிருக்கிறாங்க. இது இலங்கை அரசாங்கம் UNDP மற்றும் ஏனைய இரண்டு நிறுவனங்களோட இணைஞ்சு இந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்திருக்கிறதாக சொல்கிறாங்க. அதில் ஆண்டொன்றும் போடல, 2001ஆம் ஆண்டு உருவாக்கி தரப்பட்டது என்று இங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க. நேற்று இந்த இடமெல்லாம் ஒரே வெள்ளமாக இருந்ததாம். ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிருக்குது. ஆனால் மோட்டார் சைக்கிள் வாகனங்கள் உள்ளே போக முடியாது. அப்படித்தான் சதப்பல் சேறுகளாக இருக்குது. வாங்க அந்த கிராமத்துக்குள்ளே போவோம். போய் அங்கே நிலப்பாட்டை ஒருக்கா தெரிஞ்சு கொள்வோம். அன்பான உறவுகளே, எங்களுடைய இந்த VKN தாயகம் என்று சொல்லப்படுற யூடியூப் சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் இந்த காணொலியின் கீழ் இருக்கின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்து எங்களோடு இணைந்திருங்கள். வாங்கள் கிராமத்துக்குள்ளே போவோம். அங்கே என்ன எப்படி இருக்குது, அந்த மக்கள் எப்படி என்ன கதைக்கிறார்கள், அந்த வீட்டு திட்டம் எப்படி அமைய பெற்றிருக்கிறது, அவைகளுடைய அடிப்படை வசதிகள் எப்படி இருக்கிறது, அவர்களுக்கு எவ்வாறான உதவிகள் ஏதாவது கிடைக்குதா என்று சொல்லி உள்ளே ஒருக்கா போய் பார்ப்போம். வாங்க போயிட்டு பேசுவோம். அடடா, என்ன பாதையை காணையில் வடிவேலு சொன்ன மாதிரி யாராவது பாதையை தூக்கிட்டானுங்களோ? ஒரே பாதை என்று சொன்னாங்க. இது என்னடா வாய்க்கால் மாதிரி கிடக்குது. சரி வாங்க போய் பார்ப்போம்.
நாங்கள் ஃபோன் பண்ணி சொன்னோம்.
இவ்வளோ காலத்துக்கும் வரவும் இல்லை.
என்ன?
எது வேணும்?
போட்டு வரும்.
நாங்கள் ஃபோன்
போட்டு வரையும் வந்தா அங்கே.
ஆ.
டிஓக்கு அறிவிச்சு நாங்கள் வீடியோ எடுத்து அனுப்பினாங்க. அப்போ ஜிஎஸ்க்கு எடுத்து சொல்ல ஜிஎஸ் சொன்னா வேற எங்கேயும் மாறி இருங்கோண்டு.
இந்த இடத்த மாதிரி இருக்கட்டும்.
ஓ, வேற எங்கேயும் முன்னுக்கு அங்கே எங்கேயும் மாறி இருங்கோண்டு. அப்போ நான் சொன்னேன், எங்களுக்கு வீட்டுக்குள்ள தண்ணி போகல, ஆனால் பாதையில முழங்காலுக்கு மேலே தண்ணி இருக்குண்டு. முதல்ல எதில் வாரதால எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்லி தான். அப்போ அவ சொன்னா, நீங்கள் சாமான இதோட வேணிங்கண்டே வச்சுக்கொண்டு சமைச்சு சாப்பிட்டு கொண்டு இருங்கோன்னு சொன்னான். அப்போ நான் சொன்னேன், இப்படி பக்கத்தில் முற்றுள்ள ஒரு அம்மா இருந்தா. அப்போ அவளுக்கு சொல்ல அவ சொல்லிச்சுன்னா ஆம்புலன்ஸ் கடிச்சா ஆம்புலன்ஸ் வரும் அப்படி சீரியஸ்ன்னு சொன்னான்னு சொன்னான். நாங்கள் இந்த தண்ணிக்குள்ளாலேயும் வந்து தான் போய் கொண்டிருக்கிறோம்.
இந்த கிராமத்துக்கு என்ன பேர்?
இந்த 24 வீட்டு திட்டம்.
பள்ளிக்கூடம்.
ஓ, பள்ளிக்கூடம் 24 வீட்டு திட்டம் 2021இல் தந்தவை. பாதை இல்லை. நாங்கள் இந்த மழை இல்லாத நேரத்துலேயே மணலுக்குள்ளெல்லாம் போய் வரனாங்க. இப்போ இந்த பாருங்க, இவ்வளவு தண்ணிக்குள்ளாலேயும் போய் வர வேண்டியதாக இருக்கு. இந்த காட்டுக்கு இருக்கிற பாம்புகள் எல்லாம் இங்கெல்லாம் வருது. இப்போ தண்ணி முட்டின உடனே தான் தற்காலிக வீடுகள்லாம் ஒன்று ஒன்று வீட்டு திட்டம் எங்களுக்கு தரவே இல்லை. அந்த கரண்டும் இல்லை. நாங்கள் இந்த இதெல்லாம் இருக்கிறோம். சோலார் போட்டிருந்தவ இந்த காற்று இதுக்கு தாங்காம எல்லாத்தையும் நாங்கள் ரெண்டே ரெண்டு சோலார் தான் நிற்கிது. அப்போ அதோட கரண்ட் இல்லை. எல்லாரும் மண்ணெண்ணெய் நாங்கள் அது நின்றுடும். அது நிற்கிற ரெண்டு சோலரும் இல்லை. நாங்கள் இதுதான் மண்ணெண்ணெய் விளக்கு தான் பாவிக்கிறோம்.
இவங்களோட இதுக்குள்ளே எத்தனை குடும்பங்கள் இருக்கு?
இதுக்குள்ள திட்டத்துல இப்ப இருக்கிறது 16 குடும்பம் இருக்கிறோம்.
24 வீட்டு திட்டம்.
நாங்க வீடு கட்டி நாங்க அந்த காலத்துல இருந்தே வந்துட்டோம்.
ஆ, எல்லாருமே தற்காலிக வீடு தானே?
எல்லாரும் தற்காலிக வீடு.
காணி தந்தது மட்டும்தான்.
ஒரு வருத்தக்காரரை கொண்டு போறோம்னா இதுக்களால கொண்டு போறோம்டா ஒரு வருத்தக்காரரை நாங்க எப்படி கொண்டு போறது? சட்டியை கொண்டு போறதோ தூக்கி கொண்டு போறது? ஆம்புலன்ஸ் வந்தாலும் ரோட்ல நிப்பாங்க. இவ்வளோத்துக்கெல்லாம் நாங்க இது போக அப்படி வெட்டுறாண்டா இந்த அதுல இருந்தா அங்க மட்டும் ஜேசிபி அள வெட்டணும்.
இந்த தண்ணியாக்கா வெட்டி விடையில
கடலுக்கு போறதுக்கு பதிக்கணும். இல்லாட்டிக்கு இது ஒவ்வொரு வருஷம் இப்படி தான். போன வருஷம் அப்படி தான் நின்றது எங்களுக்கு. பாருங்க, வேலியின் அடிமட்ட அரைவாசிக்கு நிற்குது.
இதெல்லாம் புட்டியில் இருக்கிறபடியா அது கொஞ்சம் வீட்டுக்கு தண்ணி இருக்காது. அங்காலையும் ஃபுல்லாக டாஸ் தான்.
இங்கே பாருங்க, அவங்களோட தோட்டம் என்று நினைக்கிறேன். இது ராச வள்ளிக்கிழங்கு.
வெள்ளம் எல்லாம் சரி சாப்பாடு கண்டு நாங்கள் போட்டு
மற்றது இஞ்சால அவங்களோட வீட்டு தோட்ட பயிர் கொஞ்சம் வச்சிருக்காங்க. இல்லாமல் தண்ணிக்குள்ளே நிற்கிது. நீங்கள் பாருங்க, இது இப்படி தண்ணி ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு வளவுக்குள்ளே தண்ணி முட்டி அதுகள வாழ்வாதாரமாக வச்சிருக்கிற பயிர்கள் எல்லாம் தண்ணியிலேயே இருக்குது. பார்த்தீங்க தானே. இந்த தண்ணி எப்போ கால போகுது, எப்போ அவங்களோட வீடுகள் சரி வர போகுது? உண்மையாகவே ஒரு பொறுப்பு வாய்ந்தவர்கள் நிச்சயமாக இந்த கிராமத்துக்கு ஒருக்கா வர வேணும். அந்த மக்கள் படுற துன்பத்தை ஒருக்கா நிச்சயமாக பார்க்க வேணும். எல்லாமே வெள்ளமாக இருக்குது. இதுக்குள்ளே எப்படி இப்படி ஒரு கிராமத்துக்குள்ளே ஒரு கரண்ட் இல்லை, ஒரு போகிறதுக்கு ஒழுங்கான பாதை இல்லை, வச்சிருக்கிற பயிர் கொடிகள் தண்ணிக்குள்ளே சாப்பிட கஷ்டமான நிலைமையில் இந்த மக்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. 24 வீட்டு திட்டம், பள்ளிக்குடா கிராமம், பூநகரி பிரதேச செயலகம், பூநகரி பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்டிருக்கின்ற ஒரு கிராமம். மக்கள் வெள்ளத்தில் இதுவரை எந்த நிவாரணப் பணிகளும் இந்த மக்களுக்கு கிடைக்கவில்லை. குளமாக கிடக்குது அவங்களோட வீடு. இருக்கிற வீட்டுக்குள்ளே இந்த குடியேற்ற திட்டத்தில் இருக்கிற ஆட்களின் எண்ணிக்கை என்று சொன்னால் குடும்பங்கள்ண்டா மொத்தமாக 16 குடும்பங்கள் தான் இருக்குது. அந்த குடும்பங்களுக்கு கூட யாரும் இதுவரை வந்து எந்த உதவியும் செய்யலை. அந்த வீடுகளெல்லாம் நீங்கள் ஊறி போய் இருக்குதுண்டா இப்படி இருக்கும். குழந்தை பிள்ளைகள்
நீங்க ரெண்டு பேரும் பிடிச்சோண்டு போனா நாங்க அப்படி வரோம்.
உண்மையிலே ஒரு கஷ்டமான நிலைமை. ஒரு எங்கே வீதி என்றே தெரியலை, எல்லாமே வெள்ளமாக இருக்குது. பார்த்தீங்களா தண்ணி? இந்த தண்ணிக்குள்ளால தான் நாங்களும் நனைஞ்சு கொண்டு நிற்கிறோம். குளமாக இருக்குது. எங்கே பாதை இதால் போகிறது? அதை வேறு தண்ணிக்குள்ளே கல்லுகள் எல்லாம் கிடக்கு, பெரும் பெரும் கல்லுகள். அதுகளையே முரடி கொண்டு இதால் பாதை தானாம். இது குளம் இல்லை, இதால் போகிறவங்களோட ஒரு வீதி. இதால் தான் நம்ம போய் கொண்டிருக்கிறோம். குளிர் காற்றும் இதெல்லாம் வீடுகள் தான், இதுக்குள்ளே இருக்கிற வீடுகள். அந்த மக்கள் போகிறதுக்கு வசதி இல்லை. அவர் சொன்னார், ஒருக்கா ஒரு நெருப்பட்டி வாங்க போகும்போது அதுக்கு 100 ரூபாய்க்கு மேலே முடியுமென்றார் போய் வாரதெல்லாம்.
நாங்கள் உதவி வாரம் மாதிரிக்கு இங்கே தண்ணி நிற்காதபடி மண் பறிக்கிறதுக்கு உதவி செய்யணும். நாங்கள் போன வருஷம் கேட்க சொல்லிச்சுன்னா மண் பறிக்க இயலாது, அனுமதி தர மாட்டோம் போலீஸார் சொன்னாங்க. இதுக்கு வந்து சாமான்கள் இல்லை, தண்ணி வந்து எல்லாம் நிறைஞ்சு போச்சு. வெட்டி விடுறதுக்கு ஜேசிபி பிடிச்சி விட்டா வெட்டி விட்டால் தண்ணி ஓடி.
வெட்டி ஓடக்கூடிய வாய்ப்பு இருக்கா? வெட்டினா
ஓ, இந்த கரையால், அந்த கரையால் நாங்கள் முதல் வந்த பாதையால் கரையால் வெட்டி கடற்கரைக்கு விட்டால் தண்ணி ஓடி.
இந்த தண்ணீர் இறங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குண்ணே.
ஓ, அதில் ரோட்டுக்கு ஒரு போக்கொண்டை வச்சு வெட்டி விட்டால் தண்ணி ஓடிடும், மாதிரிக்கு நிற்காது தண்ணி.
ஆ
பத்திட்டு இந்த தாமத மழையில தானே என்ன தண்ணி இங்கே வெட்டி பார்த்தீங்களா ஐயா? இங்கே வெட்டி வெட்டினா தண்ணியில் கடைச்சி நாங்கள் இங்கே இந்த கடைக்கு போகிறோம் சொல்கிறோம். அது வந்ததும் ரோட்டு மேலொழி போட்டு.
வெள்ளத்தால என்ன?
ஓ ஆமாம் ஐயா, எல்லாரும் இன்றைக்கு மழை பெஞ்சா
தம்பியை கொண்டு போறீங்க.
இந்த ஒரு மாதிரி சின்ன ஆக்களை தான் ஒரு மாதிரி அஞ்சு பேரையும் காப்பாற்றி உயிரைத்தான் சொல்கிறேன்.
யாரு? உண்மைதான் கடவுளான.
ஏ வேறு வேறு.
நாங்கள் இப்போ வந்து 4 வருஷம்தான் தான் தந்திருக்காங்க எங்களுக்கு காணி.
ஆ ஆ
அப்போ இதுக்குள்ளே வந்து முதலே தண்ணி இடிச்சு இதில் கேட்க தண்ணி நின்றதான்.
ஆ
அப்போ எங்களுக்கு இப்போதைக்கு ரோட்டு தான் முதல் முக்கியம், அடுத்தது கரண்ட்டு, இது ரெண்டும் தான் தேவை. ஏன்னு சொல்லி சொன்னாச்சு ஒரு அந்த அவசரம்னு சொல்லி ஆஸ்பத்திரி கொண்டு போகிறனாலும் கொண்டு போகல, கஷ்டம், சரியான கஷ்டம். மோட்டர் சைக்கிளை வள விட்டு வெளியிலேயே எடுக்கலாமே இருக்கு, நடந்து தான் கடைக்கு போகணும். நாங்கள் இப்போ இவருக்கு 3 நாளாக காய்ச்சல், இவர் ஆஸ்பத்திரி கொண்டு போகல இன்னும்.
அப்போ
ஓ பாத பிரச்சனை, கரண்ட் இல்லை, விளக்கு தான் வச்சு இவ்வளோ நாளாக விளக்குல தான் இல்லை. கரண்ட்டுக்கு எல்லாம் எங்களுக்கு ஏஜிஎஃப்சியில் தந்து இப்போ கொடுத்து 6 மாதமாக போட்டு இன்னும் எங்களுக்கு ஒரு நடவடிக்கையும் வர இல்லை.
ம்
கரண்ட் வந்து அந்த பூட்டுறோம்னு சொல்லி அளக்குறோம்னு சொல்லி வந்தவையே இன்னும் வந்து அளக்கவும் இல்லை, இதெடுக்கவும் இல்லை. நாங்கள் 2-3 தரம் ஃபோன் பண்ணி பார்த்து நாங்கள் இதுவரையில் ஒருத்தரும் இந்த ஜிஎஸ்எம்மாம் வந்து இங்கே வந்து என்ன மாதிரி ஏதுன்னு சொல்லி இதற்கையில் ரோட்டாரே வந்து பார்த்துட்டு ரோட்டாரே போயிட்டாங்க, உள்ளுக்கு வர இல்லை.
ஓ
நான் அந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே தண்ணி முதலே ஏறிட்டுது. அவங்க குழந்தை புள்ளியோட வச்சு 2 புள்ளியோட இருக்க இல்லாமல் ஜிஎஸ்க்கு அடிச்சு சொல்லி இதை எடுத்து போட்டு அவங்க நேற்று தான் போனோம். இல்லை, ஒரு உதவிக்கும் ஒருத்தரும் வந்து செய்யவும் இல்லை. எங்களுக்கு கரண்டு இந்த வீடு காணி தந்த காலத்துலேருந்து இந்த வரைக்கும் ஒருத்தரும் வரவே இல்லை, வந்து பார்க்கவும் இல்லை, கொள்ளவும் இல்லை. இது அப்படியே விட்டுட்டாங்க. இந்த கிணத்து திட்டம் நிறுவனம் தான் வந்து எங்களுக்கு அரைவாசி காசை போட்டு நீங்கள் கட்டுங்கன்னு விட்டது. சொந்தக்காரன் நின்றுட்டு வர குறைச்சி சொல்லிக்கிறான்.
உண்மையாக பாருங்கள், இந்த வீட்டுக்குள்ளே இருக்கலாமோ யாரும்? தண்ணி உள்ளே போய் அது ஒரு குட்டி வீடு, அதில் எங்கே போய் பக்கத்தில் உறவுகளோட போய் இருந்துட்டு இருக்கமாம்.
எங்களை தந்து இப்போ காணி தந்து 4 வருஷமாக போச்சு சார். தந்தத்துலேருந்து நாங்கள் 25 கோடி திட்டம் வந்து இதுக்குள்ளே தந்தது. இப்போதைக்கு இதுக்குள்ளே வந்து 4 வருஷமாக 16 குடும்பம் தான் இதுக்குள்ளே வாழுது. இதுக்குள்ளே இருந்து வந்த காற்றுகள் புயல்கள் மழைகளுக்குள்ள எல்லாம் இந்த 16 குடும்பம் தான் இதுக்குள்ளே இருக்குது. மிச்சாக்கள் ஒருத்தரும் இங்கே வரே இல்லை.
குடும்பங்கள்
16 குடும்பம் தான் இதுக்குள்ளே இருக்குது. இது வந்து தொழில் போகல.
தொழிலுக்கும் போகல இப்போ
4 நாளாக போய் நான் குழந்தை பிள்ளைய வச்சுருந்தாங்க.
தாங்க.
தொழிலுக்கு போனால் தான் எங்களுக்கு சாப்பாடு.
ஆ சரி.
எங்களுக்கு இப்போ இந்த மகனுக்கு பாம்பு கடிச்சு இப்போ 15 நாளில் இதுக்குள்ளாட தான் கடிச்சது பாம்பு. கரண்ட் வசதியும் இல்லை எங்களுக்கு. கரண்ட்டுக்கு என்று சொல்லி 12 லட்சம் ஒதுக்கினேன்னு சொல்லி மின்சார சேவையில் கேட்க சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு பிறகு எங்களுக்கு இந்த இதுவும் இல்லை. ஆனால் இலவசமாக கரண்ட்டுன்னு சொல்லி எங்களுக்கு போமெல்லாம் தந்தது, எல்லாம் நிரப்பி கொடுத்துருக்குறோம். ஆனால் மின்சார சேவையால் ஒருக்கா வந்து பார்த்தவி அதுக்கு பிறகு இங்கால வரையும் இல்லை. இப்படி நாங்கள் கரண்டும் இல்லாமல் சரியான கஷ்டப்படுறோம். 4 பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் 4 பேரும் ஆரங்கத்தோட கொண்ட குடும்பம் தான் நாங்கள் இதில் இருக்கிறோம். இப்போ தொழில்களும் இல்லை. இப்போ இந்த காத்தடியோட ஓனரும் பாறை இல்லை, அதோட நாங்களும் இப்போ தொழில்களும் இல்லாமல் தான் இப்பயும் இருக்கிறோம். இது இப்போ நாங்கள் கேட்டு நாங்கள் இப்போ இந்த இதை கேன் வெட்டி ரோட்டு மாதிரி போட்டு இதை எடுத்து விட்டால் எங்களுக்கு இந்த தண்ணி வடைஞ்சதால் ஓடக்கூடிய இடம் இருக்குது. இப்போதைக்கு எங்களுக்கு கரண்ட் கட்டாயம் தேவை எங்களுக்கு முதலாவது முக்கிய பிரச்சனை. மற்ற இந்த ரோட்டால் இதுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 20 பிள்ளைகளுக்கு மேலே படிக்கிற பிள்ளைகள் இருக்குது. இதுக்குள்ளால போய் வரதே சரியான கஷ்டம். மழை காலம்ண்டா பள்ளிக்கூடம் போகல, அது 2 நாள் பள்ளிக்கூடம் போகலன்னு அதிபர் டீச்சர் மாதிரி வந்து சந்திக்க சொல்லிக்கணும். அப்போ நாங்களும் கூலி தொழிலுக்கு தான் போகிறது. அப்போ ஒரு நாளைக்கு நாங்கள் ஒரு கொஞ்ச நேரம் தேவைன்னு கேட்டால் அவன் நாளைக்கு தொழில் கூடி அனுப்ப மாட்டான். அப்படியே தான் இருக்குது. நாங்களும் இயன்ற அளவுக்கு இதெல்லாம் வச்சு தடுக்கிறோம். இதுவும் இப்போ வேறொரு ஆள் அந்த தகரங்களை தான் எடுத்து போட்டு அடுக்கி கட்டியிருக்கு. இன்னும் அங்கால வீட்டுக்காரட்ட காணி இது. இந்த வெள்ளத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு ஏதோ பண்டாடைக்கு சாப்பாட்டுக்கு இப்போ சரியான கஷ்டம். அதுக்குரிய உதவிகளை எந்த நிறுவனமோ இல்லாது அரசாங்க மட்டத்திலேயோ நாங்கள் அதை எதிர்பார்த்து தான் நிற்கிறோம் உண்மையாக. வேண்டாம் தொழில் இல்லாமல் இப்போ எப்படியும் 4ஆம் தேதி 3ஆம் தேதி பிற்பாடு தான் தொழிலுக்கு போகிறோம்னாலும் நாங்கள் போகலாம். இப்போ ஏற்கனவே அவ தொழிலுக்கு இப்போ போகாமலே இப்போ 4 நாள் ஆயிட்டு, என்ன 5 நாள் ஆயிட்டு. இப்போதைக்கு எங்களுக்கு நாங்கள் கூடுதலாக எதிர்பார்க்குறது இப்போதைக்கு தேவையான உலருணவோ இல்லை இந்த நில விரிப்பதுகள், மற்ற இந்த குசினியெல்லாம் ஒழுக்கு, சரியான ஒழுக்கு, சமைச்சு கொள்றதெல்லாம் சரியான கஷ்டம்.
உங்களுடைய இப்போ
குசினியை பார்த்தீங்கன்னா தெரியும், அள்ளி எத்தும் சுற்றி வேறு மட்டையெல்லாம் பெரஞ்சும் கிடக்கு. அப்போ தரப்பாலன்றது உண்மையில் தந்தால் நல்ல மிக எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. தரப்பால் ஒரு நில விரிப்பு, நிலமும் சுற்றி வேறு தண்ணி தானே. அப்போ ஊரும் இப்போ இவ்வளோ தண்ணி வடைஞ்சு போச்சு, அதெல்லாம் ஓடுது இப்படி. எந்தா பாருங்க இவ்வளோ அல்பம் இப்போ இந்த வந்து அவருக்கு தான் பாம்பு கடிச்சு இப்போ 12 13 நாள் ஆட்டெல்லாம் கிடக்கு.
வாக்குல இருந்து அவசர சிகிச்சையில சின்ன விரல் சின்ன விரல்.
இதுலேயே தான் இந்த இருக்கு பாம்பு கடிச்சது, இதில் இருந்தால் பாம்பு கடிச்சது. போக்குவரத்து வீதி சரியான கஷ்டம், படு கஷ்டம். இந்த போக்குவரத்து செய்கிறது அவங்க தற்காலிகமாக இதில் ஒரு போக்கும் இந்த அவடத்தடியில் துணையார் கோயில் இருக்கிற அந்த இடத்துல ஒரு போக்கும் வச்சு விட்டாலே எங்களுக்கு நியாயமான தண்ணி ஓடி சேர்ந்துடும். இந்தா பாருங்க, அந்த போம்பாலாம் பட்டி விட்டுட்டு நான் தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. விரவாக வட்டி விடுறேன் நான். என் வீட்டுக்குள்ளே தண்ணி ஒரு நாள் வந்துட்டு அதோட இதால் வட்டி இதுக்குள்ளால் ஓடிக்கொண்டிருக்கும். மற்ற அதில் போய் வெட்டி விட்டுருக்குறேன் பாருங்க. அப்படியே வெட்டித்தான் இந்த தண்ணி முழுக்க நாங்கள் கடத்தி கொண்டு தண்ணி அனுப்பலாம், வடிவாக அனுப்பலாம். இப்படி சைட்டால் ஃபுல்லாக அடித்தா முழு தண்ணி இதாலாம் ஓடியேறும். இனி மார்கழி மாதம் 12 மாதம் எங்களுக்கு இதே இல்லைம்மா. இப்படியே நான் இரவு இரவாக வெட்டி வெட்டி சுற்றி வேற அணைச்சு கொண்டே இருக்கிறது தான்.
மழை காற்றடியால் தொழில் ஒன்றுக்கும் போயில திரு சந்திரன் சஞ்சீவன். மழை காற்றடியால் தொழில்கள் ஒன்றும் இல்லை, சாப்பாட்டுக்கும் சரியான கஷ்டமாக இருக்குது. ஏதாச்சும் உங்களால் இயன்ற உதவி ஒன்றை செய்யுங்க. அது சரியாக கஷ்டப்பட்டு இருக்கேன் சின்ன பிள்ளைகளோட.
எங்களோட கிராமத்துக்கு முதல் முக்கியம் கரண்டு. எங்களோட கிராமத்துக்கு முதல் முக்கியம் கரண்டு. ஏன்னாண்டா கொலசி படிக்கிற பிள்ளைகள்ல இருந்து 6ஆம் ஆண்டு 7ஆம் ஆண்டு ஓய வரையும் படிக்கிற பிள்ளைகளும் இருக்கிற சில பேர் கரண்ட் வசதி இல்லாததால் இதை எடுத்து பள்ளிக்கூடம் போகாமையும் விட்டுட்டாங்க. மற்றது பாம்புகள், குழந்தைகளை பாம்பு கடிச்சு அவசர சிகிச்சையிலெல்லாம் இருந்திருக்கிறாங்க. மற்றது ரோட் வசதி, ஏனெண்டா ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கு வசதி இல்லை, இங்கே வாகன வசதி இல்லை. அதால் பஸ் தூரம் தான் நிப்பாட்டுறாங்க. அதையும் கொஞ்சம் உள்ளே வர்ற அளவுக்கு வந்து பிள்ளைகளை ஏற்றுற அளவுக்கு ஒரு ஹெல்ப் செய்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உறவுகளே, இதுதான் இந்த 24 வீட்டு திட்டம். அதாவது பூநகரி பள்ளிக்குடாவில் இருக்கிற 24 வீட்டு குடியேற்ற திட்டத்திட்ட நிலப்பாடு இதுதான். இங்கே எல்லாமே தற்காலிகமான வீடு. மக்கள் எதுவித அடிப்படை வசதியும் இல்லாமல் தண்ணியால் நனைஞ்சு இருப்பிடமே வசதி இல்லாமல் தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நான் உங்களுக்கு காணொலியில் காட்டியிருக்கிறேன். என்னுடைய நோக்கம் இதை வெளிக்கொணர்வதனூடாக யாராவது இந்த மக்களுக்கு உதவட்டும் என்பதுதான் என்னுடைய ஒரே ஒரு நோக்கம். ஆகவே இது பூநகரி பிரதேச சபை பிரதேச செயலகத்தின் ஆளுகைக்குட்பட்டது. ஆகவே அதிகாரிகள் இதில் கூடிய கவனம் எடுப்பார்கள் என நம்புகிறோம். அதை விட சமூக அக்கறை கொண்ட சமூக சேவையாளர்கள் யாராவது இருந்தால் இந்த காணொலியை பார்த்து நீங்கள் அவர்களை போய் நேரடியாக சென்று இந்த ரெண்டு வசதியை அவர்கள் கேட்டு நிற்கிறார்கள். நிலவிரிப்பு கேட்கிறார்கள் அவர்களுக்கு. மற்றது இப்போதைக்கு சாப்பிடுவதற்கு உலருணவுப் பொருட்களை கேட்கிறார்கள். அந்த இரண்டு வசதிகளையும் அவர்களுக்கு செய்யக்கூடியவர்கள் நேரடியாக சென்று நீங்கள் வழங்கலாம். பள்ளிக்கூடா கடற்கரைக்கு போங்க, அந்த ரவி அண்ணன் கடை தொகுதி இருக்குது, அதில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா காட்டுவாங்க. அப்படி இல்லை உங்களுக்கு எங்களோடாக தொடர்பு ஏற்படுத்த வேணுமெண்டா என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய நம்பரை நான் இதோட இணைச்சு கொள்கிறேன். நீங்கள் வேணுமெண்டா என்னட்ட தொடர்புடுங்க, நான் இடத்தை காட்டி விடுறேன். நீங்கள் போய் உதவி செய்யலாம். வேணுமெண்டா நானும் உங்களோட வருகிறேன். இந்த மக்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய உறவுகளாக நினைத்து அவர்களுக்கு இதுவரை எந்த உதவியும் கிடைக்கல. ஆகவே நீங்கள் நான் உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கிறது அந்த நிலப்பாட்டை பார்க்குற போது. ஆகவே நீங்கள் போய் அவர்களுக்கு இந்த உதவியை நிச்சயமாக வழங்குவீர்கள் என நம்பி இந்த காணொலியை பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.